அம்மா என்னம்மா பண்ணுறீங்க? இங்கேன்னு இல்லைங்கம்மா. அம்மா முட்டை போதுமா.
நான் வெளியில் எங்கே போனாலும் சரி, வீட்டில் வீட்டுக்கிட்ட மாடு வந்தாலும் சரி, சாப்பிட ஏதாவது கொடுத்துருவேன். ஏதாவது கையில் வச்சிட்ருப்பேன், பழம் இல்லை ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இருந்தாலும் கையில் எது இருந்தாலும் நான் வந்து கொடுத்துருவேன் வெளியில் போகும்போது. வீட்டில் வந்து அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் இங்கே இருக்கும்ல, அதெல்லாம் ஒரு பக்கெட்டில் வச்சு மாடுங்க வரப்போ எடுத்து வச்சிருவேன். அது குடிச்சிரும். இந்த வெயிலுக்கு அதுக்கும் தண்ணி தாகத்தோடு வருங்க. அப்போ வைக்கும் போது நல்லா குடிச்சிடும். பாருங்கள் எப்படி குடிக்குது. நம்ம வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடுற தோல், காய்கறி தோல், பழங்கள் இதெல்லாம் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு மாடுங்க இருக்க இடத்துல கொண்டு போய் போட்டுடலாம். இல்லை நாம் வீட்டுக்கிட்ட வந்தாலும் அதை போட்டோம்னா அது திருப்தியாக சாப்பிடுங்க. அந்த மாதிரி தான் நான் செய்வேன். வெளியில் போகும்போதும் பேக்கில் ஏதாவது வச்சுருப்பேன். பிஸ்கெட்டு, நாய்ங்களை பார்த்தா அதுங்களுக்கு பிஸ்கெட் போடுவேன். இல்லை இதாக கோயிலுக்கு போயிருந்தேன், முருகர் கோயிலுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா கோழி சேவல் எல்லாம் இருந்தது. பார்த்தா கீழே இவ்வளோண்டு கொஞ்சோண்டு தண்ணி இருந்ததை குடிச்சிட்டு இருந்தது. தண்ணியே இல்லை, சொரணி சொரணி குடிச்சிட்டு இருந்தது. சரி, நான் அங்கே இருந்த தண்ணியை பிடிச்சி அதுக்கு கொஞ்சம் கீழே ஊற்றுனேன். பயந்துட்டு ஓடிடுச்சு. அப்புறம் நான் கொஞ்சம் தள்ளி வந்தவுடனே அது வந்து மறுபடியும் வந்து அந்த தண்ணியை குடிச்சது. அந்த மாதிரி வாயில்லாத ஜீவன்களுக்கு அதுங்களுக்கு சொல்ல தெரியாது. நம்ம தான் புரிஞ்சிக்கிட்டு அதுக்கு தேவையானதை நம்ம வந்து பார்த்தோம்னா நம்மள நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து செஞ்சிடணும் அந்த இடத்துல. அதுதான் நான் செய்வேன். அதில் ஒரு சந்தோஷம் எனக்கு, ஒரு திருப்தி. பாருங்க, அது ஓடிடுச்சு ஃபஸ்ட்டு பயந்துட்டு. அப்புறம் நான் கொஞ்சம் தள்ளி வந்தோடனே தண்ணி ஊற்றிட்டு வந்தவுடனே அது மறுபடியும் வந்து அந்த தண்ணியை குடிச்சிடுச்சு.